munnar போகிற வழியில் marayoorங்கிற இடத்துல வந்து தங்கிட்டு அங்கிருந்து தான் வந்து இந்த kanthaloor பக்கம், இந்த kanthaloorல வந்து சுற்றி பார்க்க நிறைய இடங்கள்லாம் இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால வந்து அந்த அதிகாலையில் வந்து கிளைமேட்லாம் செமையாக இருந்துச்சு. காரில் போகிறப்ப எங்கே பார்த்தாலும் வந்து மேகமூட்டமாக இருந்துச்சு. இந்த ஊரே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி kanthaloor பகுதியை சுற்றி பார்க்குறப்ப marayoorல தங்குனாலும் சரி, இல்லை munnarல தங்குனீங்கனாலும் சரி, அதிகாலையில் வெகு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ காலையில் கிளம்பி போயிருங்க. போகிற வழியில் வந்து பிஆர் ஹோட்டல்னு சொல்லிவிட்டு அங்கே வந்து ஒரு ஃபேமஸான ஹோட்டலு, அங்கே தான் வந்து நம்ம வந்து தோசை இதெல்லாம் அப்படியே சாப்பிட்டுட்டு, ரொம்ப ரேட்டும் கம்மியும் கூட, சரி சாப்பிட்டுட்டு தான் திருப்பி அங்கேருந்து நாங்கள் கார் எடுத்துகிட்டு kanthaloor நோக்கி போனோம். அந்த மலை மேலே ஏறுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த மேகமூட்டத்தோடு அப்படியே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து munnar போகிற வழியில் இந்த marayoorல வந்து kanthaloor கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. அவ்வளோ இடங்கள், நிறைய இடங்கள்லாம் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு வழியாக வந்து இந்த kanthaloor அப்படிங்கிற இடத்த தாண்டி அங்கேருந்து தான் நாங்கள் வந்து வியூ பாயிண்ட்டுக்கு வந்து நாங்கள் அங்கே இருக்கவங்ககிட்ட விசாரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சிங்கிள் ரோடு தான், ஆஃப் ரோடு தான். என்னுடைய ஐடியா வந்து பெட்டர் வந்து ஜீப்பில் போகிறது தான் நல்லது. சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் காரை பார்க் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள்.